இப்போ மூன்று ஆண்டுகளாக இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் இங்கே இருக்குது. இதுக்கு முந்தின மூணு வருஷத்தில் எவ்வளவு கொலைகள் நடந்தது, எவ்வளவு வழிப்பறி நடந்தது, எவ்வளவு திருட்டு நடந்தது. ஏன்னா இப்போ சபாநாயகரும் சரி, திரு அப்பா அவர்கள் சட்டத்துறை அமைச்சரும் நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. சகஜம்தான் அரசியல் எல்லாம் சகஜம் அப்பாங்கிற மாதிரியா வாழ்நாளில் மக்களுக்கு எல்லாம் சகஜம். கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், மர்டர் ஃபார் கெயின், பணம் வேணும்னு கொலை பண்ணுவான். ஏன்னா மதுரை நடந்த எல்லா பெண்கள் கொலையும் வந்து நகைக்காக செய்யப்பட்ட படுகொலைகள். இதெல்லாம் நடக்கும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் முந்தின காலகட்டத்தில் எப்படி இருந்தது, இந்த மூணு வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தா மாதத்துக்கு நூற்றி முப்பத்தோரு கொலை, ஆவரேஜ் ஒரு நாளைக்கு நாலரை மர்டர் ஸ்டாலின் ஆட்சியில் நடக்குது. அப்போது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நம்ம கேள்விப்படலை, அப்போ மோசமாக இருக்குது. ஒன்று, இவர் சட்டத்துறை அமைச்சர், அதனால் நான் கேட்குறேன், முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தணும்னு சொன்னால், ஒரு மாநில அரசை கலைக்கணும்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஒரு காரணமாக இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
இருக்கு. நீங்கள் அதை நோக்கி பயணிப்பீங்கன்னு சொன்னால் ஆண்டவனும் உங்களை காப்பாற்ற முடியாது. அவ்வளோதான். அவ்வளோ மோசமான ஒரு அரசாங்கம்.
இல்ல, சட்டத்துறை அமைச்சர்கள் தான் அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இதுதானே சார் பேசுறாரு. எவ்- எங்கள் மீதான வெறுப்பு துறப்பே இல்லை மக்கள்கிட்ட, நல்லாட்சி தான் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு கொளத்தூர்ல நின்று பேசுறாருல்ல சார்.
ஒன்றும் வேண்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க வாங்கின ஓட்டு இருபத்தி நாலில் வாங்கின ஓட்டுக்கும் கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் குறைவு இருக்குது. நீங்கள் சிகரத்தின் உச்சியிலேருந்து கல்லை உருட்டி விட்டா அது கீழே வந்து சேர கொஞ்சம் டைம் ஆகும்ல. இடையில படம் எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் இப்போ இடையில தேர்தல் நடந்திருக்கு, ஏழு சதவீதம் ஓட்டு குறைஞ்சிருக்கு. அது கீழே போய்ங்கிறதுக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு மாதம் ஆகும். இந்த அரசாங்கம் மக்கள் முழுமையாக நீக்குவார்கள், அதில் சந்தேகமே வேண்டாம். ஸ்டாலினுக்கு கஞ்சா கடத்தினாங்க, ஹஷீஷ் போன்ற போதைப் பொருட்கள் கடத்தினாங்க. பார்த்தா இப்போ ஊழல் போடுறவங்களும் திமுக காரனாக இருக்கான். ஏன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த உடனே நிறைய மக்களை வந்து சாந்தப்படுத்தணும்ல, அதுக்காக நிறைய இடங்கள்ல ரைடு, நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் நாங்கள் கள்ளச்சாராயம் பிடிச்சோம், அழித்தோம், எண்ணூற்றி எண்பது பேர் கைது பண்ணியிருக்கோம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் ரைடு பண்ணின இடத்துல டிவியில் பார்த்தீங்கன்னா என்னன்னா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு ஸ்டாலினோட படம் ஒட்டி, இது வெளியில் டோரில் யாரும் திமுக காரன் வந்து ஒட்டிட்டு போயிட்டாங்கிறது இல்லை, உள்ளுக்குள்ளே அவங்க ரைடுக்கு அந்த ஊழல் போடுற ரூமுக்கு உள்ளே போகும்போது அதில் ஒட்டி இருக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போதை இண்டஸ்ட்ரியே dmkல இருக்கிறவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுக்கு காரணம் தலைமை ஒழுக்கம் பற்றி இவர்கள் கவனம் செலுத்துவதில்லை.